வணக்கம். 1000 ஆண்டுகள் பழமையான தான் தோன்றி கைலாயம் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு மல்லிங்கேஸ்வரர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 30 நடைபெறுவதையொட்டி கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் கோவிலில் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து நேரில் பார்வையிட்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து திருக்கோவில் கும்பாபிஷேக விழா பணிகளை சிறப்பான முறையில் மேற்கொள்வதற்கு ஆலோசனை வழங்கினார். பின்பு கிரிவலத்தை MLA Ramakrishnan, ஒன்றிய செயலாளர் குமரன், திமுக பேரூர் செயலாளர் இளங்கோ, பேரூராட்சி சேர்மன் லட்சுமி இளங்கோ ஆகியோர் முன்னிலையில் துவக்கி வைத்தார். மேளவாத்தியங்கள் முழங்க நடைபெற்ற இந்த கிரிவலத்தில் ஏராளமான சிவனடியார்கள், பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கிரிவலம் கோவிலில் துவங்கி பல்லவராயன்பட்டி ரோடு வந்து பின்பு பண்ணைபுரம் மெயின் ரோட்டில் மேளவாத்தியம் முழங்க நிகழ்ச்சிகள் நடைபெற்று திரும்ப கோவிலுக்கு சென்றடைந்தனர். பாதுகாப்பு பணியில் தேவாரம் காவல் ஆய்வாளர் ஐயம்மாள் ஜோதி தலைமையில் காவலர்கள் பணியில் ஈடுபட்டு வந்தனர். கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மல்லிங்கேஸ்வரர் திருக்கோவில் விழா குழுவினர் செய்து வருகின்றனர். நன்றி.
மங்களங்கள் பொங்கி வரும் வாழ்க்கையிலே. ஊருக்குள்ள எங்களுக்கு வெள்ளம் விட்ட ஆளேது, நாங்க உன்னை கும்பிடாத நாளேது. பூமிக்குள்ள முத்து போல பொங்கி நிற்கும் தாயம்மா, சாமிக்குள்ள நல்ல சாமி நீயம்மா.
சிங்கம் உந்தன் வாகனந்தா எங்கள் தாயே, அண்டம் பிண்டம் எங்கும் உள்ள அன்பு தாயே.
அடிபட்டி தொட்டி ஏழைகளை ரட்சிப்பாயே. அம்மன் கோயில் கும்பம் எங்கே? ஆடி வரும் நேரமடி. அம்மன் கோயில் வாசலிலே. ஏ பொங்கலும் பொங்கலும் பொங்கச்சோறு, தங்கணும் தங்கணும் செல்வம் நூறு.